திருச்செந்தூர் முகர முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். This is Chitra from Chithu's Nest channel. இன்றைக்கி நான் என்ன திருப்புகழ் படிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேண்டி அநேகர் வந்து நம்ம கந்தசஷ்டி விரதம் இருப்போம். இது எனக்கான வேண்டுதல் கிடையாது. யாரெல்லாம் குழந்தை வரம் வேண்டி இருக்காங்களோ அவங்களுக்கு முருகன் மனமுருகி அவரே வந்து குழந்தையாக பிறக்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை முயற்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த திருப்புகழை வந்து நூற்றி எட்டு முறை சொல்ல போகிறேன். வாங்க அந்த திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். செகமாயை உற்ற என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவி நுச்சு விழியானந்தத்தில் மலைநேர்பு யுத்தி மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்கு ஒரு மா பொரு பொருட்குள் மொழியேது உரைத்த குருநாதா தகையாது எனக்கு அடிகாண வைத்த தனியே ரதத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. திருப்புகழுக்கான சொல் விளக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். செகமாயை உற்று அப்படின்னா இந்த உலகத்தில் மா மாயையில் வந்து நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம். செகமாயை உற்று அப்படின்னா இந்த உலக மாயையில் சிக்குண்டு என் அகவாய் வாழ்வில் வைத்த அப்படின்னா எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அப்படின்றது அர்த்தம். இந்த மாயமான உலகத்தில் மாட்டிக்கிட்டு என் இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அப்படின்னு அர்த்தம். திருமாது கர்ப்பம் உடலூரி அப்படின்னா அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி அப்படின்னு அர்த்தம். தசமாத முற்றி அப்படின்னா பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த அப்படின்னா நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய பொருளாகி அப்படின்னா இங்கே வந்து அருணகிரிநாதர் குழந்தையை சொல்கிறார். குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து பொருளாகி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்தனா நல்ல வடிவோடு கூடிய பூமியில் எங்களுக்கு குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து மா அகவாவின் அப்படின்னா குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி விழி ஆனந்தத்தில் உ அப்படின்னா குழந்தையா நீ எங்களுக்கு பாசமாக பிறந்த அப்படின்னா நான் வந்து உன்னை உச்சி முகர்ந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து மா மலைநேர் மலைநேர் புயத்தில் உறவாடி அப்படின்னா எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி அப்படின்னு அர்த்தம். நீ வந்து குழந்தையா எங்களுக்கு பிறந்தன்னா நாங்கள் வந்து என் மலை போன்ற தோள்களில் நான் உன்னை தழுவி உறவாடுவேன் அப்படிங்கிறது. மதிமீதெடுத்து விளையாடி என் மடிதளத்தில் அமர்ந்து குழந்தையாய் நீ விளையாடணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. நித்த மணிவாயின் முத்தி தர வேணும்னா நாள்தோறும் உன் மணிவாயினால் நான் முத்தம் தந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. முகமாய் மிட்ட குரண குரமாதினுக்கு அப்படின்னா உன் முகம் வசீகரமாக இருக்கும். எப்படி வசீகரமாக இருக்கும்னா குறை குரத்தி பெண்ணான வள்ளிக்கு வந் வள்ளியை வசீகரம் செய்யக்கூடிய உன்னுடைய முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. முலைமேல் அணைக்க வருநீதானா மார்பினை மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே. முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள்னா பழம்பெரும் வேதத்தில் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே உள்ளவனே அப்படின்றது அர்த்தம். மொழியே துரைத்த குருநாதன பிரணவ பொருளாகி சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே. தகையாது எனக்கு அப்படின்னா தடையொன்றும் இல்லாது எனக்கு உன் அடிகாண வைத்த உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த தனியேரகத்தின் முருகோனே ஒப்பற்ற திரு திரு திருவேரகத்தில் அதாவது சுவாமிமலையின் முருகோனே அப்படின்னு சொல்கிறாரு. தருகாவிரிக்கு வடபாரசத்தில் அப்படின்னா மரங்களை இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே சமர்வேல் எடுத்த பெருமாள் அப்படின்னா போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே அப்படின்னு அர்த்தம். அதாவது அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த உலக மாயையில் சிக்குண்டு கிடக்கும் என்னுடைய இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடவில் அவளது உடலில் ஊறி பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாகிய நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி முகர்ந்து வழி விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடிதளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன்னை மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். உன் முகம் வசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, பழம்பெரும் வேதத்தினில் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவப் பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையொன்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற சுவாமிமலையின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே போர்வேல் விளங்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த திருப்புகழை வந்து நம்ம டெய்லி சொல்லும்போது, அதாவது குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து தயவு செய்து டெய்லி இதை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அடுத்த சஷ்டிக்குள்ளே அந்த முருகனே உங்களுக்கு வந்து குழந்தையாய் பிறப்பார். ஸோ இந்த திருப்புகழை தான் நான் இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு முறை சொல்ல போகிறேன். இன்றைக்கும் நான் அக்காவை பார்க்குறதுக்காக போகிறேன். முடிந்தால் நூற்றி எட்டு முறை, முடியவில்லை என்றால் கவலையே படாதீங்க, இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். அதுவே உங்களுக்கு வாழ்வில் பெரிய பெரிய அதிசயங்களை நடத்தி தரும். முருகாசரணம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் அடுத்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துக்குரிய அடுத்த பாராயண வரிகளுடன் சந்திக்கிறேன். Stay tuned to Chithu's Nest. Thank you for வாட்சிங். Thank you.